வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல nifty 50யோட 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்டில் நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிற ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸு சார்ட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ரெசிஸ்டன்ட் லெவல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் பார்த்தோன்னா நம்ம பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆகிருக்கிறத பார்க்குறோம். மார்க்கெட் இன்னைக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆகி தொடர்ந்து மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா முதல்ல 23,628 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மேலும் இதையும் தாண்டி ஜோனை எக்ஸிட் பண்ணி மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா அடுத்ததாக நமக்கு 23,738 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா அடுத்த கட்டம் நமக்கு 23,827 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போது பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆகி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா முதல்ல 23,429 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா அடுத்ததாக நமக்கு 23,340 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா அடுத்து 23,230 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இங்கே நமக்கு முதல் இப்போ இதை ஒரு ஜோனாக எடுத்துக்கோங்க. இங்கே ஏற்கனவே நமக்கு ரெண்டு பாட்டம் இருக்குது. இப்போ இந்த மூணாவது சப்போர்ட் லெவலுக்கு வந்துச்சுன்னா இங்கே நமக்கு ஒரு மூணாவது பாட்டம் கிடைக்கும். இப்போ இந்த பாட்டமை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா அடுத்து இந்த ரேஞ்சில் நமக்கு மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த லைனை நம்ம செக் பண்ணிட்டே வரணும். சப்போர்ட் லெவலில் இங்கே ஜோன் செட் பண்ணிக்கோங்க. இங்கே நமக்கு ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து மார்க்கெட் திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அல்லது நமக்கு அடுத்து இந்த சேனலுக்குள்ள நமக்கு ட்ரேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதனால இந்த ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலோட எக்ஸிட்டை நமக்கு பிரேக் அவுட் பண்ணுதா அப்படிங்கிறத பார்க்கணும். இதுவே மேல் நோக்கி நகருது அப்படின்னா நமக்கு முதல் கட்டமாக இந்த சைட்வேஸை பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு முதல் ரெசிஸ்டன்ட் லெவலை நமக்கு எக்ஸிட் பண்ணணும். இது எக்ஸிட் ஆச்சு அப்படின்னா நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து நிறைய சார்ட் பேட்டர்ன் கிடைச்சிருக்கு. இதை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் நமக்கு 23,800 தாண்டு கண்டிப்பாக அதிகமாக தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்து ஒரு மணி நேர டைம் ஃப்ரேம் சார்ட்டில் சார்ட் பேட்டர்னை வச்சு support and resistant level analyse பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம இந்த ரெண்டு பாக்ஸ் வச்சுருக்கோம். இப்போ இந்த நம்ம ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டில் பார்த்தபடி இப்போ மார்க்கெட் வந்து இந்த சேனலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் இந்த இடத்துல மூணாவது பாட்டம் எடுக்கலை. பாட்டம் எடுத்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த பாக்ஸ்குள்ளேயே திரும்பவும் 23,800 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இதையும் பிரேக் அவுட் பண்ணி நமக்கு மார்க்கெட் வந்து கீழ் நோக்கி நகருது அப்படின்னா மார்க்கெட் திரும்பவும் 23,000 வரைக்கும் போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குளோனிங் தான். அப்போது நமக்கு மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இந்த பாக்ஸை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். 23,000, அதாவது இந்த இடத்துல இந்த கேப் இருக்கிறது வந்து நமக்கு ஒரு ஜோனாக எடுத்துக்கணும். அதாவது 23,450லேருந்து 23,350 ஒரு ஜோனாக எடுத்துட்டு அந்த ஜோனை எக்ஸிட் பண்ணி நமக்கு இந்த ரெண்டாவது சேனலுக்குள்ள என்ட்ரி ஆச்சுன்னா 23,000 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது நமக்கு இந்த மூணாவது பாட்டம் எடுத்து திரும்பவும் மார்க்கெட் 23,800 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது nifty 50யோட ஒன் டே சார்ட்டில் ஸ்விங் ட்ரேடிங்க்கும் லாங் டேர்ம் ட்ரேடிங்க்கும் பார்க்க போகிறோம். இங்கே மார்க்கெட் வந்து நமக்கு ஹேக்கி நஷியோட கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் எடுத்திருக்கோம். இதில் நமக்கு முதல்ல ஒரு சின்ன நெகட்டிவ் வந்துச்சு. ஆனால் திரும்பவும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் இங்கே காமிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ அடுத்து இன்னைக்கோட நாள் முடிவுலையும் கேண்டில் ஸ்டிக்கோட பேட்டர்னை நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா சைட்வேஸில் மூவ் ஆகுதா அல்லது அதோட லோ லெவல் இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை கீழே இறங்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மார்க்கெட் மேலும் இந்த வாரம் நமக்கு இந்த கட்டத்துக்குள்ளே நகர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதாவது 23,800 வரைக்கும் மார்க்கெட் வந்து போகும். இதையும் தாண்டுச்சு அப்படின்னா நம்ம எங்கே வரைக்கும் 23,400 வரைக்கும் அடுத்து இந்த பாக்ஸ்ல என்ட்ரி ஆச்சுன்னா மார்க்கெட் கண்டிப்பாக இது வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு, அதாவது நமக்கு இந்த இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்த கட்டம் இங்கே வந்து நமக்கு என்ன ஆகும்னா ஒரு சின்ன இதே மாதிரி ஒரு கரெக்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது banknifty. பேங்க் நிஃப்டியோட 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்டில் support and resistant level calculate பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து சார்ட்டில் பார்க்கும் பொழுது banknifty பைவட் பாயிண்ட்டுக்கு ஜோன்லேயே க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போது நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆகி மேல் நோக்கி banknifty நகர்ந்துச்சுன்னா முதல்ல 51,823 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த 51,823 பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா நமக்கு அடுத்து 52,000 பிரேக் அவுட் பண்ணி 52,083 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் அடுத்து 52,327 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அதே அடுத்து நமக்கு பைவட் பாயிண்ட்டை பிரேக் அவுட் பண்ணி கீழ் நோக்கி மார்க்கெட் நகருது அப்படின்னா 51,319 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் 51,075 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா நமக்கு 51,000 பிரேக் அவுட் பண்ணும். பிரேக் அவுட் பண்ணி 50,815 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து வெள்ளிக்கிழமை சைட்வேஸில் தான் இருந்துச்சு. இப்போ மார்க்கெட் அடுத்த கட்டம் இதுதான். நமக்கு மார்க்கெட் அடுத்து மேலே போகுமா கீழே வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கீழே இறங்குதுன்னா அது கரெக்ஷனாக இருக்கா அல்லது தொடர்ந்து மார்க்கெட் கீழே இறங்க போகுதா அப்படிங்கிறதுக்கும் நமக்கு இந்த சப்போர்ட் லெவல் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி மார்க்கெட் மேலே ஏறும் பொழுது அது கரெக்ஷன் கொடுத்து திரும்ப இறங்க போகுதா அல்லது தொடர்ந்து மேல் நோக்கி ஏற போகுதா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ரெசிஸ்டன்ட் லெவலை ஜோன் செட் பண்ணி எக்ஸிட் ஆகுதான்னு செக் பண்ணோம்னாலே நமக்கு அது ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது banknifty. பேங்க் நிஃப்டியோட 1 மணி நேர டைம் ஃப்ரேம் சார்ட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலில் நம்ம சார்ட் பேட்டர்னை வச்சு அனலைஸ் பண்ணி ட்ரா பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது இந்த பாக்ஸ்க்குள்ளே அதாவது 52,000லேருந்து 50,800 இந்த ரேஞ்சில் வந்து பார்த்தோம்னா மார்க்கெட் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். மார்க்கெட்டை எங்கே பிரேக் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். நமக்கு இந்த லெவலில் அடுத்து பிரேக் அவுட் ஆயிருச்சு, அதாவது நமக்கு இந்த டபிள்யூவோட மிடில் லைன் இதுதான் வந்து நம்மளோட இப்போ ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லைன். இதை வந்து பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அடுத்து திரும்பவும் மார்க்கெட் நமக்கு 49,000 போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இதுவே மார்க்கெட் வந்து டாப் லைன் அதாவது 52,000ஐயும் தாண்டுச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் நமக்கு இந்த லைனை பிரேக் அவுட் பண்ணும். இங்கே பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் மேல் நோக்கி நகருதுன்னா மார்க்கெட் அடுத்த கட்டம் 53,000ல ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு ஜோன் செட் பண்ணணும். 52,800லேருந்து 53,100 வரைக்கும் ஒரு ஜோன் செட் பண்ணி அங்கே எக்ஸிட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு மார்க்கெட் அடுத்து இதையும் தாண்டி மேல் நோக்கி போச்சுன்னா கண்டிப்பாக புதிய உச்சத்தை அடையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அப்போ ஒவ்வொரு லெவலாக நம்ம செக் பண்ணணும். இந்த 53,000 வரும்போதும் ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன மாதிரி பிளான் போடணும் அப்படிங்கிறதையும் தனியாக செட் பண்ணி வச்சுட்டோம்னா ரிஸ்க் இல்லாத நல்ல ஒரு profit எடுக்க அதிக வாய்ப்பு உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டியோட ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்டில் ஹேக்கி நஷி கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மார்க்கெட் வந்து நமக்கு டபிள்யூ ஃபார்மேட்டை இங்கே கம்ப்ளீட் பண்ணி ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது கரெக்ஷனாக இருக்க போகுதா அல்லது மார்க்கெட் வந்து தொடர்ந்து கீழே இறங்க போகுதா அப்படிங்கிறதையும் நாம் இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்க்கும்பொழுது நமக்கு தொடர்ந்து பாசிட்டிவ் சிக்னலாக தான் இருக்குது. அதுவும் நமக்கு இப்போ ஒரு we shape கொடுத்துருக்கிறத இங்கே பார்க்க முடியுது. இப்போ இது தொடர்ந்து மேல் நோக்கி அடுத்த க்ளோசிங்கில் மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது பார்த்தோம்னா ஒவ்வொரு தடவையும் நமக்கு அதோட ஹை லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கா அல்லது அடுத்த சிக்னல் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். மேலும் இன்னைக்கியோட மார்க்கெட் மூவ்மெண்ட்டு கண்டிப்பாக சப்போர்ட் அல்லது ரெசிஸ்டன்ட் இன்ட்ராடேக்குரிய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலில் 3 லெவலில் ஏதாவது ஒரு பக்கம் கண்டிப்பாக உடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அந்த லெவல் எங்கே மூவ் ஆகும் அப்படிங்கிறத இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் நமக்கு எக்ஸிட் ஆகுறத வச்சு நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிக்க முடியும். மேலும் டபிள்யூ ஃபார்மேட் நமக்கு இதே இடத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதா அல்லது திரும்பவும் மார்க்கெட் மேல் நோக்கி நகர்ந்து நமக்கு இங்கே வரைக்கும் இந்த டபிள்யூ ஃபார்மேட் கண்டினியூ ஆக போகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல சைட்வேஸ் பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு இந்த சைட்வேஸ் மூமெண்ட் இருக்கு. இப்போ இது ஒரு வாரத்துக்கு இந்த சைட்வேஸ் மூமெண்ட் கொடுத்து நமக்கு இதே ஃபார்மேட்ல மூவ் ஆக போகுதா அல்லது மார்க்கெட் இன்னைக்கே நமக்கு மேல் நோக்கி ஏற போகுதா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.